புதுசா இது ரெண்டையும் மர்ஜ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, economy and Tamil Nadu administration. So அதற்கான ஒரு ரிவிஷன் வீடியோ சீரீஸ் தான் இது. இது எல்லாமே உங்களுக்கு பிளேலிஸ்டாவும் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோஸ்லாம் பாருங்க. உங்களுக்கு வந்து ஒரு ரிவிஷன் வீடியோவா கண்டிப்பா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா எக்கனாமில ஒரு கிட்டத்தட்ட 10 வீடியோஸ் போட்டிருக்கோம். அதையே ரெண்டா பிரிச்சு இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்றதுல உங்களுக்கு இதுக்கு முன்னாடி கிளாஸ் 3 பார்த்திருப்போம், 3 கிளாஸ் பார்த்திருக்கோம். இப்போ இது 4வது கிளாஸ். ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் தான் எடுத்துட்டு வரோம். சரிங்களா? ஸோ வந்துட்டு வளவலா அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு 20-25 மினிட்ஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல முடியுமோ அதை நான் ஷார்ட்டா சொல்லிட்டு போயிடுவேன், அவ்வளவுதான். சரியா? உங்களுக்கும் போர் அடிக்காது, டக்கு டக்கு நீங்க பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? அப்பதான் எங்களால இதை கண்டினியூஸா போட முடியும். நான் இதுல சொல்லக்கூடிய சின்ன சின்ன ஹோம்ஒர்க்கையும் கீழே வந்து காமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஃபீட்பேக்கு எல்லாத்தையுமே நீங்க சொல்லுங்க. ஸோ நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் இல்லை புக்ஸ் வாங்கணும் அதெல்லாம் இது பண்ணீங்கன்னா கீழே வந்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அகாடமி நம்பர் இருக்கும், கால் பண்ணி கேளுங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவோட எண்டில் நான் கண்டிப்பா சொல்லுவேன். வாங்க இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போகலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த human development index அப்படிங்கிறது. இது வந்து உங்களுடைய சிலபஸ்ல டைரக்டா கொடுத்துடலன்னா கூட ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை ஒரு நிர்ணயிக்கக்கூடியது, பிளஸ் வந்து நம்மளுடைய வாழ்வாதாரம் சொல்லக்கூடிய ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கையும் வந்துட்டு வாழ்க்கை தரத்தையும் வந்து பார்க்கக்கூடிய விஷயங்கள். ரெண்டு இண்டெக்ஸ் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒன்னு வந்து human development index, இன்னொன்னு வந்து PQLI அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது ரெண்டுமே புக்லயும் இருக்கு. இது வந்து அடிக்கடி அத்தனை தடவை இந்த HDI வந்து அத்தனை தடவை கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதனாலதான் நான் இங்கேயே உங்களுக்கு எதை வச்சிருக்கேன், UNDP வந்து லோகோவா வச்சிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான டாபிக், ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். என்னன்னு பார்க்க போறோம், அதுல என்னென்னலாம் வச்சு வந்து இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க, யார் கொண்டு வந்தா அதை பார்க்க போறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலயும் இருக்கும். நம்மளோட கிளாஸும் இதே மாதிரிதான் இருக்கும். சரிங்களா? நான் இங்க பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யூடியூப்ல அப்படிங்கிறதுனால எங்கேருந்தும் நான் எடுத்து கொடுக்க முடியாதனால ஸ்கூல் புக்ல இருக்கிறத அப்படியே நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து, ஏன்னா தமிழ் டைப் பண்றது கொஞ்சம் இதுவா இருக்கும், அதனால நான் இங்கிலீஷ்ல கொடுத்துருப்பேன், பிளஸ் தமிழ்லையும் அதோடத நான் எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஸோ இப்படிதான் நம்மளோட கிளாஸும் இருக்கும். சரிங்களா? மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் லாஸ்ட்ல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க மனித மேம்பாட்டு குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மனித மேம்பாட்டு குறியீடு HDI அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இதுவா வந்து இது இருந்துச்சு வேர்ல்டு லெவல்ல. ஸோ இது வந்து முத முதல்ல யார் சொல்றா அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பொருளாதார நிபுணர் மஹபூப் உல் ஹக்கும் இந்தியாவை சேர்ந்த இந்தியன் எக்கனாமிஸ்டான அமர்த்தியா குமார் சென். ஸோ அவரோட போட்டோ இங்க கொடுத்துருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இவர் இன்னும் இருக்காரு. சரியா? நிறைய பேர் அது டவுட்டா இருக்கு. ஸோ இவர் வந்து நம்ம எக்கனாமிக்காக நொபேல் பிரைஸும் வாங்கியிருக்கிறாரு இல்லையா? ஸோ அது எந்த வருஷம் என்ன புக்குக்காக அப்படிங்கிறத கீழே காமெண்ட் பண்ணுங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க ஒண்ணு ஒண்ணா தேடுறப்போ உங்களுக்கும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரிங்களா?
ஸோ கண்டிப்பா வந்து அதை பண்ணுங்க. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய நீங்க வந்துட்டு இந்த குரோத் வளர்ச்சியை வந்து முன்னேற்றத்தை பாக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு குறியீடு கொண்டு வாங்க அப்படின்றத சொல்றாங்க. யார்கிட்ட சொல்றாங்க? நம்மளுக்கு உலக லெவல்லனா என்ன அமைப்பு இருக்கு? யூஎன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஐநா. சரிங்களா? ஐநா ஐக்கிய நாடுகள் சபை, அதோடைய ஒரு அங்கமான அமைப்பு பேரு யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஐக்கிய நாடுகள் வளர்ச்சி திட்டம், மேம்பாடு திட்டம்னு சொல்லலாம், இல்லைன்னா யூஎன்டிபின்னு ஷார்ட்டா சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. சரிங்களா? அந்த அமைப்பு வந்து என்ன பண்றாங்க, ஆமாப்பா நீங்க சொல்றது சரிதான் சொல்லிட்டு இதை நம்ம ஏத்துக்கலாம்னு சொல்லிட்டு 90ல இருந்து இந்த HDI என்ன பண்றாங்கன்னாக்க உங்களுக்கு வருஷம் வருஷம் வந்து வெளியிடுறாங்க. சரியா? சோ அப்ப இது வெளியிடுறதுனால என்ன யூஸ், எதுக்கு இது அப்படின்றத நீங்க பாக்கணும். சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து பாத்தீங்கன்னாக்க வாழ்நாள் குறியீடு, கல்வி குறியீடு, மொத்த உள்நாட்டு உற்பத்தி. சரிங்களா? மூணு விஷயங்கள். சரிங்களா? Life expectancy index, education index, GDP per கேபிட்டால இருந்து. சோ இது மூணையும் வந்து சேர்த்து சொல்றாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்க, ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுடைய உங்களுக்கு வந்து ஹெல்த் எப்படி இருக்கு, அவங்க என்ன மாதிரி நிலையில இருக்காங்க, ஏன்னா அவங்களோட வாழ்நாள் எதிர்பார்ப்புங்கிறது எவ்வளோங்கிறது இதுல தெரியுது இல்லையா? அப்ப அதை பாக்குறப்போ ஒரு நாட்டுல 60 வயசு வரைக்கும் வாழறாங்கன்னா எப்படி சொல்லலாம், ரொம்ப ஒஸ்ட் எல்லாம் சொல்ல முடியாது, ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நாட்டுல 40 வயசு வரைக்கும் தான் ஆவரேஜா வாழறாங்கன்னா அந்த நாடு எப்படி இருக்கு, ரொம்ப புவர் ஹெல்த் இருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு. இப்ப நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல ஹெல்த் கேர் பத்தி பார்த்தோம் இல்லையா? சோ அதெல்லாம் எதுவுமே இல்ல, ரொம்ப வந்து இதுவா இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியுது இல்லையா? அடுத்து கல்வி, ஹெல்த்துக்கோட ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் எது, கல்விக்கு கொடுக்கணும். அப்ப நல்லா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எல்லாராலையும் வந்து கல்வி கற்க முடியுதா, எல்லாரும் ஸ்கூல் காலேஜ்ன்ற மாதிரி போறாங்களா, சோ அதுல ஏதாவது சிக்கல்கள் இருக்கா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து இதுல தெரியுது. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து எவ்வளவு தூரம் சம்பாதிக்கிறாங்க, அந்த சம்பாதிக்கிறதுனால உங்களுக்கு ஜிடிபி, நாட்டுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது. சரிங்களா? ஜிடிபி எல்லாம் நான் கிளாஸும் எடுத்திருக்கேன், யூடியூப்லயும் வீடியோஸ் எல்லாம் சிலதெல்லாம் கொடுத்துருப்போம். ஸோ நீங்க பார்க்கலாம். சரியா? ஸோ கண்டிப்பா முக்கியமான ஒண்ணு, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். எக்ஸாமை தாண்டி நீங்க ஒரு சிட்டிசனா நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்ற பேசிக்ஸை கண்டிப்பா வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதை கண்டிப்பா உங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போய் சேருங்க, அதுதான் நம்மளுடைய ஒரு முக்கியமான கடமை. சரிங்களா? சோ அப்போ வந்து இதெல்லாம் இதுல இருக்குன்றதுனாலதான் ஒத்துக்கிட்டு இதை வந்து பண்றாங்க. சரியா? சோ அப்போ இது என்ன பண்ணுதுன்னாக்கா அந்த கவர்மெண்ட்டுக்கு அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்னா வந்துட்டு இருக்கு. சரிங்களா? சோ அப்போ வந்துட்டு இது வந்துட்டு நாட்டுடைய மாநிலம், மாவட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நிலையிலும் வந்துட்டு இது தயாரிக்கிறாங்க. சரியா? இப்ப இது வந்து நம்ம இந்தியாவுக்கு அப்படின்னு பாப்பீங்க. இந்தியாவுக்குன்னா வேர்ல்ட்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 190+ கண்ட்ரீஸை வந்து வச்சு அவங்களுக்குள்ள வந்து யார் ஃபர்ஸ்ட் இருக்கா, யார் நல்லா பண்றான்னு கண்டுபிடிப்பாங்க. அதே நீங்க இந்தியாக்குள்ள வந்தீங்கன்னா நம்மளுக்கு யார் இருக்கா, நித்தி ஆயோக் பண்றாங்க. நித்தி ஆயோக்னா யாரு என்னன்னுலாம் நான் சொல்லியிருக்கேன் கிளாஸ்ல இல்லையா? ஸோ இங்க யூடியூப் வீடியோஸும் போட்டிருக்கேன், போய் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல பாருங்க. ஸோ அப்ப அவங்க வந்து ஒரு இண்டெக்ஸ் எடுத்து இங்க இந்தியால எந்த மாநிலம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க, மாவட்ட லெவல்லையும் வந்துட்டு தமிழ்நாட்டுல எது வந்துட்டு நல்லா இருக்கு, எக்ஸாம்பிள் தமிழ்நாடா இருந்தா கேரளா, கர்நாடகானா அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு போடுறாங்க. ஸோ எல்லாருமே இது வந்துட்டு மக்களுடைய வாழ்க்கை தரத்தை வந்து எப்படி அந்த கவர்மெண்ட் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. இதை மெயினா உலகத்துக்கு கொண்டு வர்றது இந்த UNDP. இதெல்லாம் கேள்வியா அத்தனை தடவை கேட்டிருக்காங்க. எந்த அமைப்பு கொண்டு வராங்க, யாரு கொண்டு வந்தா, இவங்களோட பேர் என்ன, எந்த வருஷம், சரிங்களா, இதுல என்னென்ன குறியீடுகள் இருக்குன்னு நான் அந்த ஸ்லைட்ல கொடுத்துருக்க எல்லா வார்த்தையுமே அப்படியே கேள்வியா வந்து வந்திருக்கு. சரிங்களா? சோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். சரியா? அடுத்து இது வந்து அந்த மூணு சொன்னீங்கல்ல, அந்த மூணு என்னதுன்னு நம்ம இப்ப பாக்குறோம். சோ மூணு இண்டிகேட்டர்ஸ், மூணு குறியீடுகள் வந்து மூலமா இதை வந்து நம்ம தயார் பண்றோம். சரிங்களா? சோ அந்த மூணு வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த வாழ்வ எதிர்பார்ப்பு குறியீடு, வாழ்நாள் ஆயுட்காலம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பிறப்பின் போது வாழ்நாள் எதிர்பார்ப்பின் மூலம் கணக்கிடப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்போ வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு பிறந்ததுலேருந்து ஆன் அண்ட் ஆவரேஜா ஒரு இந்தியன், சரியா, நம்ம ஊர்ல இருக்கவங்கள இந்தியன் சொல்றோம், அது பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம், தேர்ட் ஜெண்டரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். இப்ப அவங்க வந்துட்டு ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜா எவ்வளவு வருஷம் வந்து வாழறாங்க அப்படிங்கிறத செக் பண்றாங்க. அதே மாதிரி எஜுகேஷனல் அட்டைன்மெண்ட் அப்படிங்கிறது, கல்வி தகுதிங்கிறது பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்கூலோடைய அந்த ஸ்கூலிங், சரிங்களா. இப்போ வந்து நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒரு 12வது வரைக்கும் ஸ்கூல் படிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அட்லீஸ்ட் ஒரு யூஜி படிக்கலாம். அதுக்கப்புறம் அவங்கவுங்க இஷ்டம், பிஜி படிப்பாங்க, பிஹெச்டி படிப்பாங்க, டபுள் டிகிரி, இதெல்லாம் எது வேணாலும் பண்ணுவாங்க. நம்ம ஆனா வந்து கட்டாயமா நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் படி நம்ம ஸ்கூலிங்காவது கொடுக்க வேண்டியது நம்ம பேரண்ட்ஸோட கடமை, குழந்தைகளோட கடமைன்றதையும் பார்த்திருக்கோம் இல்லையா. சோ அப்ப அந்த ஸ்கூலிங்கையாவது கரெக்டா பண்றாங்களா, அதுல ஏதாவது கேப் இருக்கா, அதுல ஏதாச்சும் வந்து கேப்ஸ் வருது, அதுல வந்து ஏதாச்சும் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த நின்னு போயிடுறாங்க, அந்த மாதிரி எல்லாம் விஷயம் இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் அப்படிங்கிற வாழ்க்கை தரம்ங்கிறத எப்படி பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தனி மனித வருமானம் சொல்லக்கூடிய, சரியா, ஜிடிபியில தனி மனித வருமானம் அப்படிங்கிறத வச்சு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ அப்ப அதே தான் எங்க இங்கிலீஷ்லயும் கொடுத்துருக்குறோம். ஸோ டைமென்ஷன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு லாங் அண்ட் ஹெல்த்தி லைஃப், அவங்களுடைய அறிவு, சரிங்களா, அதே மாதிரி வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரம், டீசெண்டா ஒரு மனுஷன் இந்த நாட்டுல சாதாரணமா வாழறதுக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா இண்டிகேட்டர்ஸா பாத்தீங்கன்னா அவங்க பிறந்ததுல இருந்து வந்து இருக்கக்கூடிய வயசு, அதே மாதிரி ஒரு ஒரு பருவம் வரைக்கும் அந்த அடல்ட்டா பெரியவங்களா ஆகுற வரைக்கும் வந்து எவ்வளவு தூரம் படிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோன்னு சொல்லுவாங்க, GER அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ வந்துட்டு எவ்வளோ பேர் வந்து 10th முடிச்சிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து 12th வரைக்கும் போறாங்க, எவ்வளோ பேர் காலேஜ் போறாங்க அப்படிங்கிற அந்த அந்த விகிதத்தை வந்து கண்டுபிடிக்கிறது, பெர் கேபிட்டா இன்கம் பண்றது. அதே மாதிரி வந்து இண்டெக்ஸ் மூலியமா, குறியீடுகள் மூலியமா இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஸோ சொன்னதே தான், அதை நான் கொஞ்சம் டீட்டெயில்டா கொடுத்துருக்கேன்.
மெயின்ஸ் எல்லாம் எழுதுறீங்கன்னா இதே மாதிரி வந்து இதெல்லாம் பிரிச்சு நீங்க தனியா எடுத்து கொடுக்கணும். சரிங்களா? ஸோ அந்த human development index அப்படிங்கிறது புக்கில் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் நிறைய அகாடமிலையுமே சரி ஸ்கூல் புக்ல என்ன இருக்கோ அதுதாங்க, அப்படிதாங்க, அப்படியே எழுதணும் அப்படியே எழுதணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஸ்கூல் புக்கை தான் படிக்கணும்னு TNPSCல எங்கேயுமே ஃபர்ஸ்ட் சொல்லலை. அப்ப ஏன் நம்ம அதை படிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா பேசிக்ஸ் ஃபண்டமெண்டல்ஸா இருக்கும். அதே மாதிரி எல்லாருக்கும் அது வந்து கிடைக்கும், ஈஸியான ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ இதனாலதான் ஸ்கூல் புக்ஸா படிக்கிறோம். சரிங்களா? ஸ்கூல் புக்ல இருந்தும் கேட்கவும் செய்வாங்க. சரியா? ஆனா அதுல இருக்கிறது தான் அப்படியே தான் நாங்க ஒத்துக்குவோம், வேற எதுவுமே படிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா அது சரியா இருக்காது. ஸோ ஏன்னா இப்ப இந்த HDI பாத்தீங்கன்னா ஸ்கூல் புக்ல பழைய HDI அந்த புக் எப்ப பிரிண்ட் ஆகுதோ அதை கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணணும், அதை படிச்சுட்டு அதையும் படிச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், லேட்டஸ்டா என்ன வந்திருக்கு, நீங்க எந்த வருஷம் எக்ஸாம் எழுதுறீங்களோ அந்த வருஷத்துல என்ன டேட்டா வந்திருக்கு, வரலைன்னா அதுக்கு மொதல் வருஷம். ஸோ அதை படிச்சுக்கிட்டீங்கன்னா போதுமானது. ஸோ அதுக்காக தான் நான் அதையே கொண்டு வந்துட்டேன். ஸோ இப்ப நமக்கு லேட்டஸ்ட்னு பாத்தீங்கன்னா 23ஓட ரிப்போர்ட் வந்திருக்குது. இது வருஷம் வருஷம் வந்துட்டே தான் இருந்தது. இந்த கொரோனா டைம்ல ஒரு 2 வருஷத்துக்கிட்ட வரல. சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு பின்னாடி அதுக்கு முன்னாடி ஒரு வருஷமும் வராம இருந்திருக்கும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா பின்தங்கி இருக்கு. வந்தது இப்பதான் வந்தது, 2025ல தான் வந்தது. நீங்க ஹிந்து, தினமணி இந்த மாதிரி நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதிலே போட்டாங்க. சரியா? சோ அப்போ வந்துட்டு வந்தது 25, ஆனா ரிப்போர்ட்டோட இயர் வந்து பாத்தீங்கன்னா 23. சரிங்களா? நான் எல்லாம் தெளிவா சொல்லிட்டேன், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. சோ நம்மளுடைய ரேங்க் அப்படின்னு பாத்தீங்கன்னா 130வது இடம். மொத்தம் 193 நாடுகள். சரிங்களா? மொத்தம் எவ்வளோ, நம்ம ஒரு கிளாஸ் இருக்காங்கன்னா என்ன சொல்லுவோம், கிளாஸ்ல 50 பேர்ல எத்தனை ரேங்க், 5வது ரேங்க் அப்படி சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி 193 கண்ட்ரீஸ்ல 130வது இடம். சரிங்களா? சோ ஒவ்வொரு வருஷமும் அந்த ரிப்போர்ட்டுக்குன்ட்டு வந்து ஒரு தீம் மாதிரி வைப்பாங்க. சோ இந்த தடவை நம்ம என்னத்துல இருக்கோம், எல்லாருமே ஏஐ முகத்துலதான் இருக்கோம். எங்க போனாலும் ஏஐ தான் இல்லையா? சோ அப்ப அந்த ஏஐ வச்சிருக்காங்க. அந்த matter of choice, people and possibilities இந்த ஏஜ் ஆஃப் ஏஐ அப்படின்னு வச்சிருக்காங்க. சரிங்களா? சோ சும்மா அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்கேன். தேர்வு செய்ய வேண்டிய விஷயம் வந்து ஏஐ யுகத்தில் மக்கள் மற்றும் சாத்தியக்கூறுகள். சோ எப்படி வந்து மக்களால அந்த ஏஐயோட சேர்ந்து வாழ முடியுது அப்படிங்கிற விஷயங்களை பார்த்து இதுல கொஞ்சம் இது பண்ணிக்கிறாங்க. சரியா? சோ இந்த தீம்லாம் ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. இந்தியாவுடைய ரேங்க் வந்து 22ல. நான் என்ன பண்ணுவேன், ஒரு வருஷம் படிச்சா அதுக்கு முன்னாடி உள்ளதையும் கண்டிப்பா வந்து நான் படிச்சிருவேன். அப்ப 22 தான் இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. அப்ப அது என்ன 133, இப்போ 130. அப்போ ஓரளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோம்னு தெரிஞ்சுக்கலாம். சரியா? இதுக்கு வந்து ஸ்கோர் வந்து பாத்தீங்கன்னா 0ல இருந்து 1 வரைக்கும் தாங்க கொடுப்பாங்க. சரியா? நம்ம ரேங்க் மாதிரி அப்படி இல்லை, 0ல ஆரம்பிச்சு 1 வரைக்கும். 0 வாங்கியிருந்தா ரொம்ப கம்மி, 1 வாங்கியிருந்தா ரொம்ப அதிகம், அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். சரிங்களா? சோ அப்ப அதுல பாயிண்ட்ஸ் சொல்லுவாங்க. அப்ப போன வருஷம் பாயிண்ட்ங்கிறது பாத்தீங்கன்னா 0.676 அப்படின்றது. இந்த வருஷம் பாயிண்ட் என்ன, 0.685 அப்படின்ட்டு நம்ம வந்து பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்கோம். ஓரளவு நல்ல பாயிண்ட் வாங்கியிருக்கோம் இல்லையா? போன தடவையை விட கொஞ்சம் கூட வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. சரியா? சோ அதுக்கு கேட்டகரி இருக்கு, என்ன மாதிரி வந்துட்டு அந்த இது இருக்கு அப்படின்ற விஷயம் இருக்கு. ஸோ அந்த வகை வந்து பாத்தீங்கன்னா நடுத்தர மீடியம் கேட்டகரின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நடுத்தர மனித வளர்ச்சி அப்படிங்கிறது மீடியம் ஹியூமன் டெவலப்மெண்ட்டுங்கிறதுல வாங்கியிருக்கோம். சரியா? ஸோ இதுல ஹை இருக்கு, லோ இருக்கு, நம்ம வந்து மீடியமா இருக்கிறோம். சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்ப நான் அந்த மூணு விஷயம் சொன்னேன்ல, இந்த ரேங்க் பார்க்கணும், அதே மாதிரி இந்த வேல்யூ பார்க்கணும், அதே மாதிரி இந்த மூணு விஷயத்துக்கும் என்ன தனித்தனியா ரேங்க்ன்றதையும் பார்க்கணும். எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ அப்ப அந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு ஆயுட்காலம் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸோ எல்லாரையும் சேர்த்து ஆவரேஜா 72 வருஷம் வரைக்கும் இருக்காங்கன்றாங்க. இதுல நீங்க தனியா வந்து இப்ப 2011 சென்சஸ் எடுத்திருப்பேன், அதுல பாத்தீங்கன்னா ஆண் தனியா பெண் தனியா அந்த மாதிரிலாம் வந்துட்டு வச்சிருப்போம் இல்லையா? ஸோ அப்போ வந்துட்டு ஆவரேஜா 72 வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கல்வி சொன்னோம் இல்லையா, ஸ்கூல் கேப். அப்ப இப்போ நம்ம செக் பண்ற வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து அட்லீஸ்ட் பிள்ளைங்க வந்துட்டு என்ன பண்றாங்களா 13 இயர்ஸ் வரைக்குமாவது அட்லீஸ்ட் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஸ்கூல்ஸுக்கு வந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆவரேஜ் தான். இது எல்லாமே ஆவரேஜ் தான், உங்களுக்கு தெரியும். 2011 சென்சஸ் படி கிட்டத்தட்ட 121 கோடி இருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 140+ க்ரோர்ஸ் வந்து நம்ம போயிட்டோம். இப்ப சென்சஸ் வந்தாதான் தெரியும். ஸோ அவ்வளோ பேரையும் நீங்க ஒவ்வொருத்தரா செக் பண்ண முடியாது, சாம்பிளா அங்கங்க வந்து ஆவரேஜா செக் பண்ணி உங்களுக்கு சொல்லுவாங்க. நேஷனல் இன்கம் சொன்னோம் இல்லையா, பெர் கேபிட்டா இன்கம். ஸோ 2023ல ஸோ வந்து நம்ம யூஎஸ் டாலர்ஸ்ல தான் சொல்லுவோம். யூஎஸ்டினா யூஎஸ் டாலர்ஸ், சரிங்களா? யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுடைய டாலர்ஸ். ஸோ 9,046 US dollars வந்து நம்ம இந்த தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது. தனிநபர் வருமானம்லாம் என்ன, ஜிடிபினா என்னன்னு தெரியலனா ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், போய் பாருங்க. சரிங்களா? ஸோ அப்போ இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணுதான். ஸோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்க ஒன்று ஒன்றா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? ஸோ அந்த லீடர் போர்டுன்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக்ல நம்ம அந்த வருஷத்துல யார் தேர்ட் பிளேஸ் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. நான் எல்லா என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்துட்டேன், எல்லாம் நெட்ல இருந்து எடுத்ததுதான். சரியா? ஸோ அப்போ ஐஸ்லாண்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 0.9, யாருமே ஒண்ணு கூட வாங்கல, பாத்துக்கோங்க. சரியா? ஸோ அப்போ உலகத்துல ஃபர்ஸ்ட் நாடுங்கிறதே 0.972ல தான் இருக்கிறாங்க. நார்வே செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க, ஐஸ்லாண்டு, நார்வே, சுவிட்சர்லாந்து. சரிங்களா? ஸோ அப்ப இந்த மூணு நாட்டையும் நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? ஸோ 9.2 டிஃபரன்ஸ்ல தான் போயிருக்கு பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே பாயிண்ட் தான், ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்ப அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே ரேங்க் கொடுத்துட்டாங்க. ரெண்டு செகண்ட் ரேங்க். கிளாஸ்ல என்ன பண்ணுவோம், ரெண்டு செகண்ட் ரேங்க் வந்தா மூணாவது ரேங்க் ஸ்கிப் பண்ணிடுவோம் இல்லையா? அப்ப நாலாவது ரேங்க் போயிடுது. இப்ப இந்தியா எத்தனாவது ரேங்க் இருக்கும்? அந்த மாதிரி 130th ரேங்க்ல இருக்கும், 685 வாங்கியிருக்கிறோம். சரியா? ஸோ எல்லா நாடையும் நீங்க மனப்பாடம் பண்ண வேணாம். அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு 1 2 பாத்துக்கோங்க, இந்தியாவோட ரேங்கை பாத்துக்கோங்க, எங்க இருந்து எடுத்தோங்கிறதையும் நம்ம போட்டிருக்கோம். சரியா? ஸோ இதே மாதிரி நீங்க ஆத்தரைஸ்டு சைட்லயே போய் நீங்க கவர்மெண்ட் சைட்லயே டைரக்டா எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. சரியா?
ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ HDI மனித மேம்பாட்டு குறியீடுனா என்ன, யார் கொண்டு வந்தாங்க, எப்ப கொண்டு வந்தாங்க, ஸோ போன வருஷம் என்ன டேட்டா, இந்த வருஷம் என்ன டேட்டா, அதுக்குள்ள என்னென்னலாம் இண்டிகேட்டர்ஸ் இருக்கு, அதுக்கு தனியா என்ன ரேங்க், எல்லாத்தையும் கிளியரா சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? ஸோ அடுத்து பாத்தீங்கன்னாக்கா physical quality of life index அப்படின்னு சொல்லுவாங்க, PQLI அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழ்ல செயற்திறன் குறியீட்டு எண் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? தமிழ் மீடியமும் இங்கிலீஷ்ல இல்லாம தெரிஞ்சுக்கணும், இங்கிலீஷ் மீடியமும் தமிழ்ல தெரிஞ்சுக்கோங்க. சரியா? சோ ரெண்டுமே ரொம்ப முக்கியங்க. நான் இதை தெரிஞ்சுக்க மாட்டேன் அதை தெரிஞ்சுக்க மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது, ரெண்டுத்துலயும் பெனிஃபிட்ஸ் இருக்கு. சரியா? சோ கோர் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு இங்கிலீஷ்லயும் பாத்துக்கிறது ரொம்ப நல்லது, ஈஸியா புரியும் நம்மளுக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான், இங்க யாருமே நம்ம பியூர் தமிழ்லாம் பேச மாட்டோம், எதுவும் பண்ண போறது இல்லை. அதுக்காக நம்ம எது புரியுதோ அதை எடுத்துக்கிறோம், ரெண்டுலயுமே எது புரிஞ்சுதோ அதை நம்ம எடுத்துக்க போறோம். அதுவும் நீங்க எழுத போறது Group 4 தான், ப்ரிலிம்ஸ் தான். அதுல உங்களை யாராவது எந்த மீடியம் அப்படிலாம் கேட்கறாங்களா என்ன, கண்டிப்பா நீங்க ரெண்டு இதுலயும் கொஸ்டின்ஸ் இருக்கும், உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கும் நீங்க எழுத போறீங்க, அவ்வளவுதான். சரியா? சோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா PQLI. So இந்த PQLIங்கிறது மோரிஸ் டி மோரிஸ், இது அவரோட பேரு. அங்க எப்படி பார்த்தோம்? சோ யாருடைய பேர் பார்த்தோம்? மஹபூப் உல் ஹக்கும் அதுக்கப்புறம் வந்து அமர்த்தியா சென்னும் பார்த்தோம் இல்லையா? சோ அந்த மாதிரி மோரிஸ் டி மோரிஸ்ங்கிறவர் தான் இதை வந்து கொண்டு வர்றாரு. இவர் என்ன சொல்றாரு, HDI calculate பண்றீங்க ஓகேப்பா, ஆனா அதுல என்ன பண்றீங்க, மக்களோட உண்மையான வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து எப்போதுமே என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்க, உங்களுக்கு அவங்களுடைய பண மதிப்பீடு, அவங்க எவ்வளவு சம்பாதிக்கிறாங்க அதெல்லாம் வச்சு கண்டுபிடிச்சீங்கன்னா உங்களால பண்ண முடியாது. அதுக்கு பதிலா நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னாக்க, உங்களுடைய வாழ்வு எதிர்பார்ப்பு காலத்தை எடுத்துக்கோங்க, குழந்தை இறப்பு எடுத்துக்கோங்க, எழுத்தறிவு எடுத்துக்கோங்க, இது மூணையும் எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா உங்களால வந்துட்டு நல்லா சொல்ல முடியும். இதுக்கு ஸ்கோர் என்ன சொல்றாரு, 1ல இருந்து 100 வரையும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. 1ங்கிறது கம்மி, 100ங்கிறது அதிகம். சரியா? சோ அப்ப இந்த மாதிரி நீங்க பண்ணலாம் அப்படின்னு அவரு சொல்றாரு. சோ அப்ப அதையும் எல்லாரும் பாக்குறாங்க, ஓ அப்படியா சரின்னு சொல்லிட்டு செக் பண்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, life expectancy, infant mortality rate, literacy rate எடுத்துக்கிறாங்க 1 to 100. ஓகேவா? எப்படி பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ இதை பொறுத்த வரைக்கும் இது வந்து இயர்லி அந்த மாதிரிலாம் வர்றது கிடையாது, இதை நான் செக் பண்ணிட்டேன். ஸோ புக்லயே உங்களுக்கு கொஞ்சம் பழைய டேட்டா தான் கொடுத்துருப்பாங்க. எனக்கு லேட்டஸ்டா என்ன கிடைச்சதோ அதையும் நான் போட்டிருக்கேன். லேட்டஸ்ட் பாத்தீங்கன்னா 2020ல வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுல ஸ்கோருங்கிறது 89 வாங்கியிருக்கிறோம் இந்தியா. சரியா? 89.56. சரியா? ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து சாரி, இது எல்லாமே இந்தியாவோட தான். ஸோ 2017ல நல்ல ஸ்கோர் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் 18ல கொஞ்சம் கம்மி ஆயிட்டோம், 19ல கொஞ்சம் நிறைய வாங்கியிருக்கோம், இப்ப 89 வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சோ அப்ப இதுல வந்துட்டு இந்த மூணு இதை வச்சு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த அளவுக்கு நீங்க படிச்சுக்கிட்டா போதும். ஸோ ரேங்க் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் இங்க கொடுக்கலன்னு நினைக்கிறேன். ஸோ I think 120th ரேங்கோ அந்த மாதிரி வாங்கியிருப்போம். ஸோ 2020ல இந்த ஸ்கோர் வாங்கியிருக்கோன்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்ப இவர் இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்பாங்க, கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ ஹெச்டிஐக்கும் பிக்யூஎல்ஐக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்கறாங்க. ஒரே ஒரு வித்தியாசம் தான் தெரியுதா? அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்துட்டு பணத்தை வச்சு மதிப்பிடாதீங்க, அது வந்து ஏறும் இறங்கும். ஸோ அதை வச்சு பீப்புளுடைய வாழ்க்கை தரம்ங்கிறத நீங்க பண்ணக்கூடாது. ஸோ அதுக்கு பதிலா என்ன பண்ணுங்க, அவங்களுடைய எழுத்தறிவு விகிதம் எவ்வளவு படிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க, எவ்வளவு வந்துட்டு குழந்தைகள் இறக்குதுன்னு பாருங்க, எவ்வளவு வந்துட்டு அவங்களுடைய வாழ்வு காலம் இருக்கு அப்படிங்கிறத பாருங்கன்னு சொல்றாங்க. சரியா? சோ அப்ப அதுக்கும் இதுக்கும் மேஜர் டிஃபரன்ஸே இதுதான். சோ அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், யார் கொண்டு வந்தான்னு பார்த்தோம். ஸோ லேட்டஸ்டா நம்மளுக்கு கிடைச்ச டேட்டா படி வந்து 2020ல இவ்வளவு ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்காங்கன்றதையும் பார்த்தோம். சரியா? சோ நான் பார்த்த வரைக்கும் 120th ரேங்க்னு ஞாபகம் இருக்கு. நீங்க என்ன பண்றீங்க, எனக்கு ஹோம்ஒர்க்கா இந்த 2020ல என்ன ரேங்க்ன்றது நான் சொல்றது சரியா தப்பான்றத எனக்கு கீழே ஹோம்ஒர்க் பண்ணி காமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ ஒரு முக்கியமான டாபிக், நீங்க போய் எந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், இந்த வருஷம் நடந்த எக்ஸாமு, எந்த எக்ஸாம் எடுத்து பாத்தீங்கன்னாலும் இது இல்லாத கொஸ்டின் பேப்பரே இருக்காது. ஸோ கண்டிப்பா பார்த்து வச்சுக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் காமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி, ஸோ நம்மளுடைய ஆன்லைன் கோர்ஸ், ஸோ நான் TNPSC எக்ஸாமுக்கு நான் படிக்கிறேன், வீட்ல இருந்தே படிக்கணும், வேலைக்கு போயிட்டே படிக்கிறேன்னு நினைக்கிறவங்க இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லியுமே நல்ல ஒரு ஆப்டான டைம் தான் கொடுத்துருப்போம். 6:30ல இருந்து 8:30 வரைக்கும் லைவ் கிளாஸா கொடுத்துருவோம். ஸோ நீங்க நேரடியாவே எங்க கிட்ட வந்து பேசலாம், டவுட்ஸ் கேட்கலாம், எல்லாமே பண்ண முடியும். என்னால வர முடியல, ஒரு நாள் அட்டன் பண்ண முடியல, 2 நாள் அட்டன் பண்ண முடியலன்னா ரெக்கார்டட் கிளாஸும் வந்துரும். ஸோ நீங்க எத்தனை தடவை வந்தாலும் அதை பே பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ எல்லாமே உங்களுக்கு Hitech IAS Academy ஆப்ல தான் வந்துரும். சரியா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா புக்ஸ் வந்து உங்களுக்கு நேரடியாவே வீட்டுக்கு என்ன பண்ணிடுவாங்க, அப்படியே வந்து கொரியர் பண்ணி கொடுத்துருவாங்க. இல்ல மேம் எனக்கு புக்ஸ் மட்டும் தான் வேணும் அப்படின்னா கூட நீங்க எதுவா இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணியோ வாட்ஸ்அப் பண்ணியோ கேளுங்க, உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஃப்ரீயாவே நீங்க புக்ஸும் வந்து ஃப்ரீ டெலிவரியில வாங்கிக்க முடியும். சரியா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவு தூரம் படிக்கிறோமோ அந்த அளவுக்கு டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த டெஸ்ட்டும் 500+ டெஸ்ட் வந்து உங்களுக்கு 1 இயர் வேலிடிட்டியோட கிடைக்குது இந்த ஃபீஸ்க்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மென்டர் சப்போர்ட்டும் வந்து கிடைக்குது. இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே இந்த கோர்ஸ்ல வந்து கிடைக்கும். நீங்க நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு முடிவு பண்ணிட்டோம், நம்மளுக்கு வந்து வீட்ல இருந்தே படிக்கலாமான்னா கண்டிப்பா படிக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு கைடன்ஸ் வேணும். இதுல முன்னாடியே இப்ப எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நாங்க போய் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கிறோம், நாங்க வந்துட்டு கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்குன்றத பார்த்துருக்கோம், செட் பண்ணிருக்கிறோம், ஆமா அது இதோட இருக்கிற மக்களோட பயணிக்கிறோம். ஸோ அப்ப எங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதையும் சேர்த்து நீங்க பண்ணலாம். நீங்க போற வழி சரியா தப்பாங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிக்க முடியும். அவ்வளவுதான். ஸோ அப்ப நான் வீட்ல இருந்தே பண்ண முடியாதுன்னா டெஃபினட்டா பண்ணலாம். சரியா? ஸோ கிளாஸ் தான் போய் தான் படிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இல்ல எனக்கு வந்து அந்த மாதிரி தேவைப்படுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த மாதிரி கிளாஸஸ அஃபோர்டபுளா, ரொம்ப அப்படியே லேக்ஸ் எல்லாம் கட்டி படிக்கணும்லாம் அவசியம் இல்லை. நீங்க என்ன ஏதுன்னு ஒரு தடவை கத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த தடவையில இருந்து நீங்களே வந்து பண்ணிக்க முடியும். இதுதான் எல்லாருமே பண்ணிருப்பாங்க. நீங்க ஸ்டேட் டாப்பர் வரவங்களையும் கேளுங்க, யாரை வேணா கேளுங்க, எல்லாரும் அதே தான் பண்ணுவாங்க. சரியா? ஸோ அப்ப கண்டிப்பா அதுக்குன்னு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்குன்னு ஒரு மணியை இன்வெஸ்ட் பண்றதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஓகேங்களா?
ஸோ மற்றபடி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸு கிளாரிஃபிகேஷன் இருந்தாலும் காமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம், கண்டிப்பா பாருங்க. இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதையும் பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்குன்னே பிளேலிஸ்ட்டும் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க, போய் பாருங்க. எதுவா இருந்தாலும் நீங்க வந்து ஃபீட்பேக்கை கீழே காமெண்ட் பண்ணுங்க, டவுட்ஸையும் பண்ணுங்க. சரியா? ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான டாபிக் கூட நெக்ஸ்ட் வீடியோல பாக்குறோம். இன்னும் வீடியோஸ் இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு குரூப் 4ஓட வந்து உங்களுக்கு இது நல்ல ஒரு ரிவிஷன் சீரீஸை முடிச்சு கொடுத்துருவோம். கண்டிப்பா நீங்க நம்பி எல்லாத்தையும் பார்க்கலாம். சரியா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.